ஜெய் சீதாராம். அடியேன் பாதரசன். வடூர் வடபாதியில் நடுத்தருவில் கைலமுட்டு வகரா சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் செங்குளத்து பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இன்றைக்கி ராமாயணத்துலேருந்து என்ன பார்க்க போகிறோம்? ராமபெருமான் காட்டுக்கு போய்த்தார் சீதா பிராட்டி லட்சுமணனோட. இங்கே பரதனை வந்து பார்த்துட்டு கொலை குத்தா குத்திக்கிட்டு ஐயோ ஐயோன்னு குத்திக்கிட்டு நேராக வந்து பகவானை திருப்பி அழைச்சிட்டு வரதுக்காக வராரு. வந்து பரத்ராஜர் ஆசிரமத்தில் தங்குறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு நாள் இங்கே தங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே சேர்ந்து தங்குறாரு. தங்கிட்டு அவருக்கு பலவிதமான அவருக்கு எல்லா இதையும் எல்லா தேவதைகளையும் கூப்பிட தெரியும். தவசக்தி வந்து அதிகமாக உள்ளவங்க. அவங்க பிரபஞ்சத்தோ எல்லா சக்தியும் கூப்பிட்டு வச்சு வர வைக்க முடியாதெல்லாம் வர வச்சு கொடுக்க முடியும். அவங்களுக்கு அந்த சேனைகளுக்கெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லி நேராக என்ன பண்ணுறாரு, பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் இங்கே எல்லா தேவதைகளையும் கூப்பிட்டு எல்லா விதமான அறுசுவை உணவும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அனுப்பி வைக்கிறார். ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிள்ளைக்கு என்னென்னலாம் செய்ய முடியணுமோ, அண்ணன் தம்பி நாலு பேருனா யாரையும் ஒதுக்காமல் செய்யணும்ல, அதில் இவருக்கு செஞ்சிட்டாரு. இதே நல்லா பார்த்துங்க, ராமாயணத்தில் நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது. இதே இப்போ இவருக்கு பரதருக்கு சத்ருகனும் செஞ்சு அனுப்பிச்சிட்றாரா, இவங்க போய் நந்தி கிராமத்தில் இருக்கும்போது திரும்ப ராம பெருமானை திரும்ப ரிட்டர்ன் வரும்போதும் இதே மாதிரி விருந்து உபசரிப்பு அங்கே அவருக்கு கொடுக்குறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ரிஷிகள் அவங்க வந்து பாகுபாடு இல்லாமல் பகவானை சேவிக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணும். பரதனுக்கும் சத்துருக்கனும் முன்னாடியே கொடுத்துட்டாரு நல்ல விஷயங்களையெல்லாம். ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் அதுக்கப்புறம் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது கொடுக்குறாரு. இதில் நீங்கள் நல்ல ஒரு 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 கூர்மையான புத்தி கொண்டு நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க. ராமபெருமானும் லட்சுமணனும் சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக போனாங்க. அவங்களுக்கு விருந்து அப்புறமா தான் கிடச்சிச்சு. தான் அண்ணனே தெய்வம், தான் அண்ணன் வர்ற வரைக்கும் வேறு எதுவுமே இருக்க மாட்டேன், எங்கள் அண்ணனை தவிர எந்த நினப்பும் இல்லை அப்படின்னு அவங்கள நினச்சி பகவானை பிடிச்சி இருக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு முன்னாடியே நல்ல விதமான சாப்பாடு, நல்ல விதமான எல்லாம் கிடச்சி போச்சு. இது ஒன்று. இது இந்த சைடு பார்க்க வேண்டியது. அதாவது பகவானை பின்பற்றுறவங்க பகவானுக்கு யார் தொண்டு செய்கிறாங்களோ அவங்கள பிடிச்சா ஈஸியாக எல்லாம் கிடச்சிருங்கிறது ஒரு இது ஒரு கருத்தம். இன்னொன்று, மேலேருந்து பகவானுடைய உபகரணங்கள் தான் பிறந்திருக்கு. மகாவிஷ்ணுவோட சங்கு சக்கரம் க கதை எல்லாம் தான் ராமர் லட்சுமணன் பரத சத்துருகன் இப்படி பாகம் பாகமாக பிறந்திருக்கு.
இது அவர் தெரிஞ்சதுனால தான் ஆஹா எதையுமே விட்டு கூட கூட விட்டுறாமல் எல்லாத்துக்கும் சரிசமமாக நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு தன்னோட ஆசிரமத்துக்கு ஃபஸ்ட்டு பரதன் சத்துருக்கனுக்கு பூஜை பண்ணி அவங்களுக்கு அரிக்கம் பாரிக்கம் எல்லாம் கொடுத்து அவரை சிந்த சந்தோஷப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் ராமபெருமான் காட்டிலே வரும்போது அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தி அவங்கள நல்ல விதமாக அழைச்சி கொடுக்குறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? ரிஷிகளுக்கு எல்லாமே நடக்கிறது நடக்கிறது எல்லாம் தெரியுது. அதனால் அவர் பாகுபாடு இல்லாமல் பகவானுடைய அம்சங்கள்லாம் இங்கே வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. சொல்லுது பகவானுடைய அம்சமே நம்மளை பார்க்க வந்திருக்கு. நம்ம பகவானுக்கிட்ட முயற்சி பண்ணி போகிறத விட, ஏன்னா தன்னுடைய ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் அடக்கி தன்னுடைய தவ வலிமை பகவானே நினச்சி தவ வலிமையால் ப நிறைய நல்ல விஷயத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சிட்டவங்களுக்கு அந்த பகவானே இறங்கி வந்து எல்லா வேலையும் முடிக்கும் போது முதல் இதாக இவங்களுக்கு காட்சி கொடுத்துறது. அதான் தர்மத்தோடையும் அதர்ம வழியில் போகாமல் தர்மத்தை கடைபிடிச்சி யார் மனசும் புண்படாமல் ரொம்ப ஒழுக்கமாக இருந்து ரொம்ப அறநெறியோடு வாழ்கிற ஒரு மனுஷனுக்கு பகவான் நிச்சயமாக காட்சி கொடுக்குவார். அது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் தாண்டி வந்து கொடுத்துருவார். ஆனால் இதெல்லாம் நம்மள்கிட்ட அதெல்லாம் இல்லை. அதனால காட்சி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் விட்டுறக்கூடாது. முயற்சி பண்ணி எப்படியாச்சும் பூந்து அடித்தாச்சும் பிரசாதத்தை வாங்கிடணும்பாங்கல்ல, அந்த மாதிரி எப்படியாச்சும் நம்ம மனசை தூய்மைப்படுத்தி எல்லாருடைய ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கி பகவான்கிட்ட வேண்டி, அப்பா எவ்வளோதெல்லாம் நான் தப்பு செஞ்சுருக்கேன்னா அதெல்லாம் போட்டு தீர்த்து முடிச்சுக்கிட்டதுக்கும் கடைசியாக எனக்கு ஒரு அருளை கொடுப்பா, ஒரு உன்னுடைய கடைக்கன் பார்வையை காட்டுப்பான்னு டெய்லி வேண்டிக்கணும். நிச்சயமாக சங்கல்பம் பண்ணால் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நல்ல சங்கல்பமாக இருக்கணும். ஜெய் சீதாராம்.